படிக்க தெரியாதவராக ஒருவர் இருந்தார். அவர் பெயர் முகம்மது. நபிகள் நாயகம் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று மரியாதையோடு பல கோடி பேர் தன்னுடைய இனத்தின் தன்னுடைய மதத்திற்கான தூதுவராக இருக்கக்கூடியவர் என்று கொண்டாடுகின்ற அந்த மனிதருக்கு படிக்க தெரியாது. அஜமி. இறைவன் முதன் முதலில் அவரை சந்திக்கின்ற பொழுது சொல்லப்பட்ட முதல் சொல் என்ன தெரியுமா? ஓதுவீராக, இக்ரா, வாசி. எனக்கு தெரியாது, வாசி. வாசித்தால்தான், ஓதினால்தான், அறிந்தால்தான் உன்னால் உலக மக்களுக்கு முன்னுதாரணமாக வாழ முடியும் என்று இறை முடிவு செய்த காரணத்தினால் அஜமியாக இருந்த ஒரு மனிதரை மிகப்பெரிய ஞானியாக இறைவன் உயர்த்தினான் என்று இஸ்லாமிய மதம் சொல்கிறது. நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன், இந்து மத கடவுளர்கள் இருக்காங்கல்ல, அந்த கடவுள் இன்றைக்கு Krishna Jayanthi. I really I admire Lord Krishna. Happy birthday to Lord Krishna. Krishna ஜெயந்தியில் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இன்றைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப வியந்து வியந்து பார்க்கிற அந்த இந்து மத தத்துவங்களில் ஓவியங்களை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். என்னுடைய நண்பர் ஒருவர் கடவுளர்களுடைய ஓவியங்களை எனக்கு கொண்டு வந்து காட்டினார். யார் வரைந்த ஓவியம் என்று பார்த்தால் ரவிவர்மா வரைந்த ஓவியம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா வரைஞ்சிருப்பார் ரவிவர்மா. பார்த்தவர்கள் பாக்கியசாலிகள். அதுல லக்ஷ்மியை வரைஞ்சிருப்பார். ஒரு ரம் நல்ல அழகான பிங்க் கலர், அது லக்ஷ்மி பிங்க்குன்னு சொல்லுவாங்க, ராணி பிங்க்குன்னு சொல்லுவாங்க. அழகான பிங்க் கலர்ல அந்த சாரி கட்டிக்கிட்டு ஒரு தாமரை பூல பிங்க் கலர்ல இருக்கும் தாமரை பூல அழகா உட்காந்துருப்பாங்க. அவங்க கையில ஒரு பானை இருக்கும், தங்கப்பானை, அதுல நிறைய தங்க காசு இருக்கும். அது அப்படி இப்போ நீ கேட்டா கொடுத்துருவேங்கிற மாதிரி நம்மளை நோக்கி அப்படி இருக்கும். அது சரின்னு போய் சரஸ்வதியினுடைய ஓவியத்தை பார்த்தேன். இந்த அம்மா நல்லா பத்மாசனம் போட்டுட்டு கையில நல்லா அந்த குடத்தை வச்சுக்கிட்டு அழகா உட்கார்ந்துருக்குதா. சரஸ்வதியை பார்த்தா கையில வீணை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. ஆனா அது பத்மாசனத்தில் உட்காரவில்லை. செல்வம் படைத்தவர்கள் பத்மாசனத்தில் இப்படி உட்கார்ந்திருக்க, கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தன் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அப்படி வீணையை வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இப்போ புரியுதா, துட்டுக்காரனா இருக்கிறத விட ஏன் படிக்கணும்னு?
சுயமரியாதையா இருக்கலாம். கால் மேலே கால் போட்டுக்கொண்டு உட்காரலாம். இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். லக்ஷ்மி மேடம் என்ன பண்ணிருக்காங்க, நேரா தன்னுடைய ஹஸ்பண்ட் விஷ்ணு, பகவான் விஷ்ணு கிட்ட போய் எல்லாருமே உங்ககிட்ட தான் வேண்டுறாங்க, என்கிட்டயும் வேண்டனா நானும் ஏதாவது கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. Husband was so pleased. Okay போ, உன்னை நினைத்து யார் வேண்டினாலும் அவர்கள் வீட்டில் செல்வம் நிறையும், போ, உனக்கு இந்த வரம் தந்தேன். தந்துட்டு யோசிச்சாராம் கடவுள், எல்லாத்தையும் இவங்களேன்னு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு பைலா எழுதினார் கீழே, இந்த பாரு லக்ஷ்மி, நீ யாருக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் செல்வம் கொடுக்கலாம், ஆனா நான் நினைச்சா அதை திரும்பி வாங்கிடுவேன், ஓகேவா அப்படின்னு ஒரு பைலா போட்டார். இது காதுக்கு கிடைச்சிருச்சு சரஸ்வதிக்கு. நேரா அவர் தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட போனாங்க. பிரம்மா, இங்க பாருங்க, லக்ஷ்மி மேடத்துக்கு அவங்க ஹஸ்பண்ட் பெரிய வரம் கொடுத்துருக்காங்க, ஆனா அதை விட கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி கொஞ்சம் அதிகமா எனக்கு ஒரு வரம் கொடுங்களேன். பிரம்மா சொன்னாரா, நீ கலைவாணி, உன்கிட்ட இருக்கிறது கல்வி செல்வம், குடு, உன்னை வேண்டுகின்றவர்களுக்கெல்லாம் கல்வி செல்வத்தை அள்ளி கொடு அப்படின்ற ஒரு பைலா எழுதினாராம். நான் இல்ல, இந்த உலகத்துல இல்ல, இந்த மூ உலகத்திலே யார் நினைச்சாலும் நீ கொடுத்ததை திரும்பி பெறவே முடியாது என்கின்ற வரத்தை சரஸ்வதி பெற்றாள். நம்ம எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் தெரியுமா?